வாழ்க வளமுடன். வாஸ்துவின் அதிபதியான சூரிய பகவானை வணங்கி எனக்கு இந்த அரிய கலை கற்றுத்தந்த குருவான தந்தையை வணங்கி இந்த நிகழ்ச்சியை துவங்குகிறேன். இன்னைக்கு வந்து ஒரு அற்புதமான தலைப்பு, கிழக்கு வெற்றி வீடு. கிழக்கு வெற்றி வீடு, இதுதான் சார் தலைப்பு. என்னன்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் சொல்லுவாங்க, ஜெயிக்குமா ஜெயிக்காதா, வாஸ்துப்படி வீடெல்லாம் வந்துங்க கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து எப்படின்னா வெற்றி மேலே வெற்றி கிடைக்குங்க. அதுக்கு காரணங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் இன்னைக்கு தெரிஞ்சுக்க போகிறோம். அதில் இருக்கிற சூட்சும ரகசியங்கள். இப்போ கிழக்குன்னா இப்படி ரோடு வருங்க. இப்போ கிழக்கு திசை இதுதான். இந்த வீடியோ வந்து கிழக்கு பார்த்த வீடு. இந்த வீட்டில் நமக்கு என்னென்ன இருந்தால் பெட்டராக இருக்கும் அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல் பாயிண்ட் வந்து காம்பவுண்ட் வால், மதில் சுவர். மதில் சுவர்ங்கிறது சூப்பரான விஷயம். மதில் சுவர் கண்டிப்பாக இருக்க வேண்டும் நான்கு பக்கமும். இப்போது நிறைய பேர் வந்து கிழக்கு பார்த்த வீட்டில் வீடு கட்டுறதுக்கு நமக்கு பிளான் வாங்குவாங்க. இப்போ மேற்கில் ஆல்ரெடி கிழக்கில் ஒரு வீடு கட்டி இந்த இடத்துல காம்பவுண்ட் சுவர் போட்டிருப்பாங்க. இந்த பக்கம் காம்பவுண்ட் சுவர் போட்டு வீடு கட்டியிருப்பாங்க. இப்போ நம்ம காம்பவுண்ட் சுவர் இந்த ரெண்டு பக்கம் வைக்கணுமா சார் அப்படின்னு ஃபஸ்ட்டு விஷயம் கேட்குறாங்க. ஏன்னா இதுக்குள்ளே அவங்க இடம் 30 அடி இருக்குன்னா 30 அடி கரெக்டாக இருக்குங்க. இன்னைக்கு காம்பவுண்ட் சுவர் வச்சோம்னா அது 28 அடியாக மாறிடும், அல்லது 29 அடியாக மாறிடும். அதனால காம்பவுண்ட் சுவர் தேவையில்லை. என்னன்னு கேட்டிங்கன்னா, மதில் சுவரை கட்டி அவங்க வீடு கட்டியிருந்தாங்கன்னா பிரச்சனையே இல்லை. நம்மளுக்கு மதில் சுவர் ரெண்டு பக்கம் போட வேண்டியதில்லை. கிழக்கிலும் மேற்கிலும் மட்டும் போட்டால் போதும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, கிழக்கில் வீடு கட்டியிருப்பாங்க, மதில் சுவர் கட்டாமல் மேல்கை தானே நம்ம ஒட்டி கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒட்டி கட்டியிருப்பாங்க. அந்த மாதிரி வீடுகளுக்கு நம்மளுக்கு மதில் சுவர் போட்டாகும். காரணங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீடு ஒட்டி மதில் சுவருங்கிற ஒரு விஷயம் இருக்கணும். அது நம்மளுடைய சொந்த மதிலாக இருக்கலாம், அல்லது பக்கத்து வீட்டுக்காரரோட மதிலாக கூட இருக்கலாம். அந்த மதிலை ஒட்டி அவங்க வீடு கட்டக்கூடாது, மதில் மேல் வீடு கட்டக்கூடாது. மதில் சுவர்லேருந்து ஒரு 2 அடியோ தள்ளி கட்டியிருந்தாங்கன்னா சூப்பருங்க, நல்ல விஷயம். இதுலேயுமே ஒரு தவறுகள் சில இடத்துல நேருதுங்க. காரணங்கள் என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ கிழக்கு பார்த்த மனை, இது வடக்கு பக்கம், வடக்கு பக்கம் மதில் சுவர் இருக்குது, அவங்க கட்டி வீடு கட்டிட்டாங்க, அவங்களுக்கு இது தெற்கு பக்கம். இவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த இடத்துல நம்மளுக்கு இது வந்து ஈசானி மூலைங்க, இந்த வீடுக்காரங்களுக்கு இது அக்னி மூலை. அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த அக்னி மூலை ஒட்டின மாதிரி இந்த மதில் சுவர் ஒட்டின மாதிரி டாய்லெட் பாத்ரூம் சேர்த்தி போட்டு கட்டிடுவாங்க. அந்த மாதிரி கட்டினா கூட மதில் சுவர் வந்து மதில் சுவரை ஒட்டி மதில் சுவரின் மேல் அவங்க தொடாமல் கட்டியிருந்தாங்கன்னா பிரச்சனையே இல்லைங்க. இப்போ இல்லைன்னா நம்மளுடைய மதிலை நம்ம தனியாக கட்டிக்கணும். மதில் சுவரில் வீடு எந்த காரணத்திலும் தொடக்கூடாது. அப்புறம் தெற்கு பக்கத்தையுமே மேற்கு பக்கத்தையும் விட வடக்கிலும் கிழக்கிலும் ஜாஸ்தி இடம் வரணுங்க. இப்போ இந்த மாதிரி வீடு கட்டிட்டோம். இங்கே 2, இங்கே 3, இங்கே ஒரு 30 அடி காலி இடம். 30 அடி தான் நம்ம வீடு கட்டியிருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் ஓகே. கிழக்கு வெற்றி வீடு இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி சில பேர் என்ன பண்ணுவாங்க, வீட்டை முன்னாடி நம்ம முதல் கட்டிக்கலாங்க, பின்னாடி காலி இடம் கொடுக்கலாம் கொல்லப்புறத்தில் அப்படின்னு சொல்லி கட்டுவாங்க. அந்த மாதிரி கட்டுற வீடு வந்து வெற்றி பெறாது. ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே கிழக்குல காலி இடம், ஒரு வீடு கட்டுற அளவுக்கே காலி இடம் இருந்தால் குட், நல்லது. இதில் ஈசானியத்தில் ஒரு வழி வச்சுக்கணும், இந்த கதவுக்கு நேரம் ஒரு வழி வச்சுக்கணும். இது சிறப்பான வெற்றியை கொடுக்கும். இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஈசானி வழியில் வந்து இந்த டூ வீலர் போகிறதுக்கு வர்றதுக்கு வச்சுக்கலாம், ரெகுலராக நடக்கிறதுக்கு வச்சுக்கலாம். இந்த இடத்துல இருக்கிற வழி வந்து கொஞ்சம் பெருசாக ஒரு 8 அடி, இந்த இடம் வந்து ஒரு 3 அடி வழி அப்படிங்கிறதுனா ரொம்ப நல்லது. ஈசானியத்திலே போய் போய் வடக்க போகிறது ரொம்ப சிறப்பாக கொடுக்கும். இந்த மாதிரி வடக்கிலும் கிழக்கிலும் காலி இடங்கள் அதிகமாகவும் வாயு மூலை, அக்னி மூலை 4 மூலைகளிலும் குழிகள் போடக்கூடாது. 4 மூலையிலும் குழிகள் போடக்கூடாது, அவ்வளோதான். அதுக்கு காரணம் என்னன்னு நம்ம போக போக ஒவ்வொரு விஷயமா சொல்கிறேங்க. இப்போ குழிகள் எங்கே போடலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா அக்னி மூலையை போட வேண்டாம். இப்போ இது வந்து 40 அடி இருக்கிறது, இங்கே ஒரு 10 அடி தள்ளி இந்த இடத்துல செப்டி டேங்க் கூட போட்டுக்கலாம். அப்புறம் அதுக்கு இந்த பக்கம் கதவுக்கு முன்னாடியும் ரோடு வரைக்கும், ரோட்டுக்கு வெளியே பாதாள சக்கரை போகுது சார், அதுக்கு நம்ம கணக்கு கிடையாது. நம்ம வீட்டுக்கு முன்னாடி நம்ம காம்பவுண்டுக்குள்ள கண்டிப்பாக கதவுக்கு முன்னாடி குழி வேண்டவே வேண்டாம். அப்புறம் ஈசானி மூலை, வீட்டினுடைய ஈசானி மூலைக்கும் காம்பவுண்டினுடைய ஈசானி மூலைக்கும் ஒரு கோடு நீங்கள் வச்சு பாருங்க, இதில் குழி வேண்டாம். இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, நெருதி மூலையிலேருந்து ஈசானி மூலைக்கு ஒரு விதி கட்டிடுவாங்க. சைடு வந்து ஒரு 100க்கு 100 வாங்குவாங்க. இப்படி கட்டிட்டு இதில் வரக்கூடாதுன்பாங்க. வீடு வந்து சுற்றி வர பேரலாக வீட்டெல்லாம் கட்ட மாட்டாங்க, வீடு வந்து ஏதோ ஒரு மூலையில் கட்டுவாங்க. அப்படி தப்பெல்லாம் நடக்குதுங்க. அந்த மாதிரி பண்ண வேண்டாம். வீட்டினுடைய ஈசானி மூலைக்கும் காம்பவுண்டினுடைய ஈசானி மூலைக்கும் குழி வரக்கூடாது. இப்போ வாயு மூலையில் இது ஒரு 60 அடி வச்சுங்க, இங்கேருந்து ஒரு 15 அடி தள்ளி இங்கே கீழே பூமியில குழிகள் வரலாம், தவறு இல்லை. வடக்கில் வந்து ஜன்னலுக்கு முன்னாடி குழி வரலாம், கதவுக்கு முன்னாடி குழிகள் வரக்கூடாது. நீர்நிலைகளிலோ தண்ணீர் போகும் பிவிசி பைப்போ அதெல்லாம் போலாம் வரலாம். சுற்றி சுற்றி வீடுக்கு முன்னாடி எங்கே வேணால் வரலாம் போகலாம். மேலே வைக்கிற டேங்க் தென்மேற்கு மூலையில் நெருதியில் வைக்கக்கூடிய டேங்க் தென்மேற்கு மூலையில் வைப்பது சிறப்பு. அப்படி முடியலைன்னா தெற்கு பகுதியிலும் மேற்கு பகுதியிலும் எந்த இடத்துல வைத்தாலும் தவறு இல்லை. அப்போ டேங்க் வச்சாலும் 5 அடி உயரமாக இருக்குது சார், தெற்கினுடைய மையப்பகுதியில் வச்சுட்டோம் வீட்டுக்கு, அப்போ குபேர் மூலை கம்மியாகி போச்சா? கம்மி இல்லை, அது வீடு இல்லை, ரூம்பு அல்ல. அது வந்து டேங்க் வைப்பது வெயிட் வைப்பதற்கு சமம். வெயிட்டான விஷயங்கள் எங்கே வைக்கலாம்? தெற்கிலும் மேற்கிலும் கண்டிப்பாக வைக்கலாம். நெருதி மூலையில் அந்த உயரம் வரலைங்க, நாங்கள் வந்து 4 பில்லர் நட்டி நாங்கள் டேங்க் கட்டிட்டோங்க சார் சென்டரில் அப்படின்னா கண்டிப்பாக கட்டணும். பில்லர் கட்டினீங்கன்னாவே தப்பு தான். சும்மா வைக்கலாம். டேங்க் வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் அந்த மொட்டை மாடிக்கு பைப்பு போடுறதுக்கு வேண்டி டேங்க் உயரப்படுத்துவாங்க. அந்த மாதிரி உயரப்படுத்தினால் தென்மேற்கு மூலையில் உயரப்படுத்தி கட்டுவதே சிறப்பு. தெற்கிலும் மேற்கிலும் கண்டிப்பாக வைக்கலாம். வெற்றி வீடு கிழக்கு. இது வந்து வெற்றி வீடு கிழக்குன்னு இந்த தலைப்புல நம்ம இந்த வீட்டை பற்றி பேசியிருக்கிறோம். இது மிகச்சிறப்பான வெற்றியை கொடுக்கும். இந்த மாதிரி அமைந்த இடமெல்லாம் வந்துங்க எனக்கு தெரிஞ்ச என்னோட அனுபவத்தில், அதாவது வீடு வந்து 30க்கு 60ல குட்டியாக கட்டியிருந்தாங்க. ஒரு 7 வருஷம் 8 வருஷத்துல பார்த்தீங்கன்னா ஏக்கர் கணக்கில் இடங்களை வாங்கி தோட்டம் துறவெல்லாம் சொந்தமாகி நல்லா ஜெயிச்சு வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இது பிராக்டிக்கல் உண்மை. 15 ஆண்டு காலமாக வெற்றி பெற்றுக் கொண்டே இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் நாம் பிராக்டிகலாக பார்த்துட்டு இருக்கிறோம். அதனால் கிழக்கு வெற்றி வீட்டில் இந்த மாதிரி தான் இருக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.